அடுத்தபடியாக இன்றைய வழிபாட்டிலே சீர்காழியிலே பன்னெண்டு பெயர்களை கொண்ட அந்த தலத்திலே பிரம்மா வழிபட்ட திரு பிரம்மபுரம், மூங்கில் காட்டிலே இறைவன் தோன்றியதனாலே அதற்கு வேணுபுரம், தேவர்கள் சூரபத்மனுக்கு பயந்து சீர்காழியிலே புகலிடமாக வந்து சேர்ந்தார்கள். அதனாலே அந்த ஊருக்கு திருப்பூம்புகலி, திருப்புகலி என்றும் பெயர் பெற்றது. அதன் பிறகு வியாழ பகவான் இந்த சீர்காழிக்கு வந்து இறைவனை வழிபட்டு அருள் பெற்றதனாலே அதற்கு திரு வெண்குரு என்று பெயர் வைத்து திருஞான சம்பந்த பெருமான் பதிகம் விண்ணப்பம் செய்தார். ஊழி காலத்திலே இந்த உலகம் படைக்க வேண்டும் என்பதற்காக பெரு வெள்ளத்திலே அம்மையப்பரோடு தோணியிலே மிதந்து வந்து இந்த சீர்காழி ஒரு குன்றிலே அந்த தோணியானது தடைப்பட்ட நேரத்திலே இந்த படைக்கும் தொழிலை துவங்குவதற்கு இதுவே சரியான நேரம் என்று திரு தோணிபுரம் என்ற பெயரை விளங்கச் செய்து அந்த தோணிபுரத்திலே இறைவன் வீற்றிருந்த அருள் கருணையை திருஞான சம்பந்த பெருமான் திரு தோணிபுரம் என்ற பெயரிலே பல பதிகங்களை விண்ணப்பம் செய்தார். அதனைத் தொடர்ந்து திரு பூந்தராய் திருமால் பன்றி வராகி அவதாரம் எடுத்து இரண்யாக்தன் என்ற அசுரனிடத்திலிருந்து இந்த பூமியை பாதாள லோகத்திலிருந்து கொண்டு வந்த அந்த அற்புதத்தை திரு பூந்தராய் என்று சொல்லக்கூடிய பெயரிலே ஞானசம்பந்த பெருமான் பல பதிகங்களை பாடினார். அதனைத் தொடர்ந்து திருச்சிரபுரம். இந்த சிரபுரம் என்பது ராகு தன் தலையினாலே இந்த சீர்காழிக்கு வந்து வழிபட்டு அந்த சீர்காழி பெருமானுடைய தோணியப்பருடைய அருளை பெற்ற ஒரு அற்புதத்தை திருச்சிரபுரம் என்ற தலைப்பிலே மூன்று பதிகங்களை விண்ணப்பம் செய்தார். அதனைத் தொடர்ந்து திருப்புறவம். இந்த புறவம் என்பது சிபி சக்கரவர்த்தியை அரசனை அக்னி தேவன் சோதிப்பதற்காக ஒரு புறா வடிவம் கொண்டு அந்த புறாவை வேடுவனாக துரத்தி ஒரு பருந்து அந்த புறாவை துரத்தும் போது அந்த அக்னி தேவனாக இருக்கக்கூடிய அந்த புறாவை அடைக்கலம் தர வேண்டும் என்பதற்காக சிபி சக்கரவர்த்தி அந்த பருந்தினிடத்திலே இந்த புறாவிற்கு பதிலாக என்னுடைய சதையை நான் தருகிறேன் என்று சொல்லி தன்னையே அந்த புறாவிற்கு சமமாக கொடுத்த அந்த சிபி சக்கரவர்த்தியினுடைய அந்த கொடையினை இந்த சீர்காழி பெருமான் அருளை பெற்ற அந்த திருப்புறவம் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே திருஞான சம்பந்த பெருமான் அருளுகிறார். இந்த அந்த தலத்தினுடைய பெயரிலே, புறவம் தலத்தின் பெயரிலே தத்தேசி பண்ணிலே அமைந்த ஒரு பாடல், ஒரு பதிகத்தை இன்றைய வழிபாட்டிலே நாம் விண்ணப்பம் செய்வோம். அம்போது.